இந்த இந்த பங்களால நான் வரும்போது ஒரு பூனை பார்த்தேன், திடீர்னு மறைஞ்சு போச்சு, எங்கே போச்சுன்னே தெரில. ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு ஃபீலிங்கில் இருக்கோம். என்னென்னா நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஒரு பிளான் போட்டுட்டு இருந்தோம். எங்கே போனோம்னா மும்பை சோர் மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டு எப்போ இருக்கான்னா கரெக்டாக நாலு மணிலேருந்து ஏழு மணி வரை இருக்கும். இவனும் ட்ரை பண்ணி பார்த்தேன், இன்னும் நானே ட்ரை பண்ணி பார்த்தேன், லேட் ஆகிடுச்சு. இவன் என் ரூம் வரும்போது நாலரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என் ரூம்லேருந்து நாங்கள் வந்து அந்த மார்க்கெட்டுக்கு போனால் கண்டிப்பாக அஞ்சரை ஆகும். அதனால் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டுமே இங்கேருந்து எங்கேயாவது சும்மா ஒரு மார்னிங் வைபுக்காவது போகலான்னு பார்த்தோம். மைண்டில் வந்துச்சு சிவாஜி பீச். அதனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சிவாஜி பீச் போயிட்டுருக்கோம் இன்றைக்கி. இன்னொரு பிளான் நம்மகிட்ட சூப்பராக ஒரு பிளான் இருக்குது. என்ன பிளான் தெரியுமா? இங்கே ஒரு பங்களா இருக்குது, பாழடைஞ்ச பங்களா. போமா? திடீர்னு எங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஐடியா வந்துச்சு. இந்த சிவாஜி பார்க் போகிற வழியில் ஒரு பங்களா இருக்குது, ரொம்ப பழைய காலத்தில் உள்ள பங்களா, கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள பங்களா, ரொம்ப பாழடைஞ்சது. அங்கெல்லாம் ஆள் எனக்கு தெரிஞ்ச ஆள் கிடையவே கிடையாது. ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், அங்கே போய் வந்து அந்த பங்களாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு பார்க்கலாம் எப்படி முடியுமா முடியாதான்னு. முடியுமா நவீனு? ஆ சரி, ஓகே. நவீனு, கோயில் வர்ற வழியில் அழகான ஒரு கோயிலை பார்த்தோம். ஜஸ்ட் கும்பிட்டுட்டு போவோம் கோயிலை. ஆ நவீனு காணிக்க போடு. ஆண்டவா, எங்களை ஒரு பெரிய ஒரு யூடியூபரா நீங்க வந்து மாத்தணும். ஐயோ மணி அடிச்சு நம்ம நினைக்கிறேன் நடந்துன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம தமிழர்களோட கோவில் தான், கருப்பசாமி கோவில். இதில் எழுதி உங்களுக்கு தெரியுது, ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவி ட்ரஸ்ட்டு. இங்கே மோஸ்ட்லி இங்கே அந்த மட்டுங்கா தாராவியில் இருக்கிற எல்லாமே தமிழர்களோட கோவில் தான். ஆனால் பரவாயில்ல, நம்ம அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆனாலும் அட்லீஸ்ட் நம்ம சாமியாவது கும்பிட்டுருக்கோம். இதுவே ஒரு வைப்பு தான். இந்த லைன் வந்து கிட்டத்தட்ட இது மட்டுங்க, இந்த மட்டுங்கால ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய லைன் ஃபுல்லாகவே இந்த பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள அந்த பங்களா தான் இருக்குது. நான் இந்த மும்பை வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தே கிடையாது. இது பக்கத்தில் ஒரு பெரிய பவுண்டரி இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல, இதெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடச்சி புதுசாக ஏதோ ரெடி பண்ண போகிறாங்க. அப்போ தான் எங்கள் ரெண்டு பேரும் திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு. நாங்கள் பகலில் பார்க்கும்போது இந்த பங்களாவை ஒரு நைட் வந்து ஒரு பிளாக் பண்ணோம் அப்படின்னு. இதுதான் அந்த பங்களா. இது கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள பங்களா இது.
நவீன் வந்து பகலில் இதை பார்த்துட்டு சொன்னா, அண்ணா நம்ம நைட்டு வந்து வீடியோ எடுக்கலான்னு. இப்போ இதை பார்த்து பயந்துட்டான்.
நீங்க பயப்படல, போயிட்டு வாங்க. அப்ப போ போங்கண்ணா.
சரி சரி நான் போகிறேன் சரியா?
படிக்கட்டு, அந்த படிக்கட்டை தொட்டுட்டு வாங்க பாப்பா.
சரி ஓகே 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 கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பங்களா. இது ஸ்டெப்பு. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் இதை. யாரு நவீன் கமான். ஒன்றுமே தெரில நவீன். இது இங்கே வந்து ரொம்ப பாழடைஞ்ச பங்களா. இது ரொம்ப இந்த ஸ்கிராப் எல்லாம் கிடக்கு, அவ்வளோதான். மற்றபடி கொஞ்சம் டெரராக தான் இருக்கு. இது செகண்ட் பங்களா. இப்படி யாராவது பண்ணுவாங்களா? நவீன் இங்கேயும் கேட்டு போட்டுருக்க நவீன். இங்கே திறந்து கிடக்காது.
अरे ऐसा अकेला छोड़ के नहीं जाने का।
ஆஜா
अरे कुछ ज्यादा ही स्कैरी।
போகணுமா? திறந்து கிடக்கு கதவு. கதவு திறந்து கிடக்கு. சவுண்டு கூடாதா? சரி. இந்த பங்களா வந்து பயங்கர கொடூரமாக இருக்கு. எஸ்கேப் ஆகிட்டோம் நாங்கள். நண்பர்களே, நாங்கள் ரெண்டாவது ஒரு பங்களா மறுபடியும் போனோம். அது உள்ள பயங்கர டெரராக இருக்கு. உள்ள வந்து இது கதவெல்லாம் திறந்து கிடக்கு. அல்டிமேட்டாக இருக்கு. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், வாங்க வாங்க.
டேக் பில்லிடா திகரானா பாஸ் ஆரன் ஏ தலைவா இங்கே பாருங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன் இந்த பங்களால. யாருமே கிடையாது. நிறைய பூனை கிடக்குது. நிறைய பூனை சவுண்டு கொடுக்குது பார்த்தீங்களா? இந்த தர்வாஜா வந்து ஓப்பனில் இருக்குது. இதெல்லாம் யாராவது பண்ண முடியுமா? ரொம்ப டெரராக இருக்குது இதெல்லாம். மேலே பாருங்க நீங்கள் எப்படி இருக்குன்னு. நான் லைட்டாக காமிக்கிறேன் இந்த பில்டிங்கில் உள்ள என்ன கிடக்குன்னு. நிறைய பூனை இருக்குது. பூனை கத்த ஆரம்பிச்சிட்டு எனக்கு சேலஞ்சு கொடுக்குறான், இந்த பங்களா உள்ள உள்ளே போய் வந்து பாரு அப்படின்னு. இந்த தர்வாஜி உள்ளாடி. சரி நான் வந்து சேலஞ்சு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வா பின்னாடி வா.
अरे बाप रे, मत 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 छोड़ो।
பா வா. வேண்டாமா? டேய், நாங்கள் எல்லாம் கன்னியாகுமரிக்கார பசங்கடா, பயப்படவே மாட்டோம். பயம்னா என்னன்னே தெரியாது.
हो रहा है इधर।
நவீன், இதுல ஒரு பில்லி வந்து நவீன் எங்க போச்சுன்னே தெரியல. நவீன், சத்தியமா சொல்றேன்.
भाई अचानक से बिल्ली गायब कैसे हो गई? आपने वो बिल्ली को देखो नहीं है।
இந்த இந்த பங்களால நான் வரும்போது ஒரு பூனை பார்த்தேன், திடீர்னு மறைஞ்சு போச்சு, எங்க போச்சுன்னே தெரியல. இது வந்து ஆக்சுவலி வந்து பேய் பங்களா தான் எல்லாரும் சொல்றாங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நான் நினைக்கவே இல்லை இந்த அளவு தைரியமாக நான் உள்ள எல்லாம் யாரி பார்ப்பேன் அப்படின்னு. உள்ளே யாரி போனால் பார்த்தா நாலஞ்சு பங்களா இருக்கா. சில பங்களா வந்து நார்மலாக இருக்குது, சில பங்களா வந்து பயங்கர டெரராக இருக்குது, சில பங்களா மேலே வந்து க்ளோஸாக இருக்குது, சில பங்களா வந்து ஓப்பனில் இருக்குது. ஆக்சுவலி இங்கோட்டு நான் கேட்டிருக்கேன், இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து இதை வந்து பேய் பங்களான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் நான் எப்போ மும்பையிலேருந்து வந்தேனோ அப்போவே இது ஃபுல்லாக அடைச்சி தான் போட்டிருந்துச்சு. இது ஃபுல்லாக ஒரு என்ன இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு ஃபுல்லாக லாங் பவுண்டரியாக இருந்துச்சு. அப்போ உள்ளே இருக்கிறது வந்து வெளியில் தெரியாது, வெளியில் இருக்கிறது உள்ளே தெரியாது. நம்ம சிவாஜி பார்க்கு போனோம்னு சொல்லிட்டு என்னென்னலாமோ பார்த்துட்டோம். பாலடைஞ்ச அந்த பேய் பங்களாவேலாம் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா? நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. ஆ, சிவாஜி பார்க் என்ட்ரன்ஸ் இதுதான். வேலை போயிட்டுருக்கு பார்த்தியா நவீனு? ஃபஸ்ட்டு ஒரு சாய் குடிப்பா நவீனு, ஃப்ரெஷ்ஷாக வா. சிவாஜி பார்க்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு சாய் குடிப்பேன். சாய் குடித்தா தான் அடுத்து மைண்டு வேலை செய்யும். மைண்ட் இல்லை, நம்ம உடம்பே அதுக்கப்புறம் தான் வேலை செய்யும். நம்மள மாதிரி நிறைய பேர் சுற்றி பார்க்க வந்திருக்காங்களா இல்லை வேலைக்கு வந்திருக்காங்களா நவீனு இங்கே வரவங்கெல்லாம்? ம்
சுத்தி பார்க்க தான் வந்திருக்கேன்.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு இவங்களெல்லாம் சுற்றி பார்க்க வந்த மாதிரி தெரில, வேலைக்கு தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் காலையிலே. வணக்கம். அவ்வளோ சூடாவா இருக்கு? சாய் குடிக்கிறதே வேற லெவல் தான். அதுவும் காலைல அஞ்சரைக்கு குடிக்கிறது அதை விட வேற லெவலில் இருக்கான். பிஸ்கட் இவனை பாருங்க, காலைல எழும்பி பிஸ்கட் சாப்பிட்றான். காலைல அஞ்சரைக்கு சாயை கூட பிஸ்கட். டேய், இந்த பிஸ்கட் எல்லாம் காலைல இவனா சாப்பிடுவானல்லடா. தலைவரை பாரு, அருமையாக வேலை செய்கிறாரு காலையில எழும்பி. வணக்கம் தலைவரே. இவங்கெல்லாம் இருக்கிறனால தான் இந்த மும்பை இன்னுமே க்ளீனாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாரு, போலீஸ்காரங்க கூட காலைல எழும்பி வேலையை வந்துட்டுன்னு பார்த்தியா? அவங்க பாரு, அவங்க எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அவங்களே காலைல எழும்பி வேலையை வராங்க. அப்போ நம்ம பார்த்தியா, நம்ம வந்து தூங்கிட்டு கிடக்கோம். அலோடு கிடையாது. இங்கே பாரு, க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு பீச் கேட்டெல்லாம்.
கொஞ்சம் ஏர்லியராக வந்தனால பீச்சு உள்ளே போக அலோடு கிடையாது. டோர்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நம்ம கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் நினைக்கிறேன் ஆறு மணி தான் அலோவ் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லைட்டாக சன்ரைஸை பார்த்துட்டு போகலாம். சரியா? வேணா உள்ள ஒரு சின்ன பார்க் இருக்குது, போமா?
ஆ போலாம்.
வா பார்க்கு போ, சின்ன பார்க் இருக்குது வா. பார்க்கில் யாருமே இல்லை நவீன், நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த சின்ன பார்க்கில். கிரவுண்டில் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தியா?
கிரவுண்டு அது பிளே கிரவுண்டு
ஆமாம் ஆமாம், கிரவுண்டில் நிறைய
பிளே கிரவுண்ட்
ஒரு ஆள் இருக்குடே, அதுவும் இருக்கான் கள்ளன், அதுவும் இருக்கான்,
தூக்கி போட்டு சாத்துறான்.
அதுவும் இருக்கா. விடிய காலம் இந்த பறவைகள் சத்தத்தை கேட்குறது சூப்பராக இருக்குது. இந்த மும்பையில் இருந்துட்டு நம்ம ஊரில் இருந்துட்டு இந்த பறவைகள் சத்தங்கள்லாம் நம்ம ஊரில் இருந்துட்டு இந்த பறவைகள் சத்தம் எல்லாம் கேட்குறது ரொம்ப பெருசாக இருக்காது. ஆனால் இந்த மும்பையில் இருந்துட்டு இந்த விடிய காலம் வந்து இது மாதிரிப்பட்ட ஏதாவது பார்க்கு, ஃபாரஸ்ட்டு அங்கே போயிட்டு இந்த பறவைகள் சத்தத்தெல்லாம் கேட்கும்போது சூப்பராக இருக்குது. அதுவும் இன்றைக்கி விடிய காலம் அஞ்சரைக்கு இன்னும் அருமையாக இருக்குது. இதெல்லாம் லவ்வர்ஸ் ஸ்பாட் தெரியுமா நவீன்? இங்கெல்லாம் வந்துருக்கியா? வந்திருப்பேன். இதெல்லாம் ஃபுல்லாக லவ்வர்ஸ் தான் உட்காந்துருக்கிறது இதெல்லாம்.
தெரியுது உங்களுக்கு எப்படி இந்த ஸ்பாட்ல கரெக்டா தெரியுது?
எது
எனக்கே தெரியாது அதெல்லாம்.
நவீன்? எனக்கு எப்படி தெரியும்னா, நான் வந்து டேல இப்படி வரும்போது நான் பார்ப்பேன், அவ்வளோதான்.
புரியுது புரியுது.
உனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஐயோ ஐயோ, இல்லை இவனா எனக்கு வந்து நான் சுற்றி பார்த்துருக்கேன்.
இது தெரியாது.
அப்போ நான் போகும்போதெல்லாம் பார்ப்பேன்.
யாரு கூட அதை சொல்லுங்க. சுத்தி பாக்குறீங்கன்னா
இல்லை இல்லை, நான் சுற்றி பார்த்து தனியாக தான் சுற்றி பார்த்துருக்கேன் இந்த மும்பை.
தனியா எவனாவது லவர் ஸ்பாட்டு சுத்தி பார்க்க வருவானா?
இல்லைடா பார்ப்பேன் லவ்வர்ஸ் என்ன பண்ணுறாங்க என்ன, அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு சைடில் பார்ப்பேன், அவ்வளோதான். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு காலைல அஞ்சு மணிக்கு இந்த மாதிரிப்பட்ட பீச்சும் இந்த பார்க்கும் சுற்றி பார்க்குறதுக்கு? பறவைகளை பாரு நவீன், மரத்தில் தூங்கிட்டு இருந்த பறவைகளெல்லாம் இப்போ விடிஞ்சிடுச்சுல்ல, எழுப்பி பறக்க ஆரம்பிச்சிட்டு.
ம்
என்ன டான்ஸ் ஆடுற, நல்லா ஆட வேண்டாமா? குழந்தைங்க இருக்கிற ஊஞ்சலில் உட்காந்துருந்தா எப்படி நவீன்? தெரியுமா இதெல்லாம் பண்ணி ரீதியா?
நான்லாம் ரொம்ப நாளாகிடுச்சு இந்த மாதிரிப்பட்ட ஆறு மணிக்கெல்லாம் எழும்பி இந்த கடற்கரை சைடெல்லாம் போனது. மோஸ்ட்லி நான் வந்து ஈவினிங் டைம் தான் போவேன் நான் கடற்கரையெல்லாம். யாருமே இல்லை, அதனால் சூப்பராக இருக்குது. ஈவினிங்கெல்லாம்னா சரியான க்ரௌட் இருக்கும். அதோ தெரியுதுல்ல ஒரு பிரிட்ஜு, இது வந்து ஒர்லி சீலிங் பிரிட்ஜ். இது வந்து நைட்டு பார்க்குறது செம்மையாக இருக்கும். பட் அதில் போக்கு பைக்கு அலோடு கிடையாது, ஒன்லி கார் மட்டும்தான். உங்களுக்கு எப்பயா சான்ஸ் கிடச்சா நைட் டைமு இந்த காரில் அந்த பிரிட்ஜில் ட்ராவல் பண்ணி பாருங்க. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும், செம்மையாக இருக்கும் அந்த இது Worli Sea Link bridge. Morning Shivaji park beach vibe சூப்பராக இருக்குது. மேலே வரட்டா இனி? காலையில் இந்த சிவாஜி பீச்சு, சிவாஜி பார்க்கு ரேண்டமாக ஓரளவு சுற்றி பார்த்துருக்கு நம்ம. பாரு மார்னிங் வாக்கிங். இது வந்து சிவாஜி கிரவுண்டு. இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. லாஸ்ட்டாக ரோஹித் சர்மா கூட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணது. அதை விட பெருசு வந்து சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இதுக்கு பக்கத்தில் தான். சச்சின் டெண்டுல்கர் ஃபுல்லாக சின்ன வயசில் விளாடின பூ ஃபுல்லாகவே இந்த கிரவுண்டில் தான். அதுக்கப்புறம் தான் வீடு சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம பேண்ட்ரா ஷிஃப்ட் ஆகிட்டார். பக்கத்தில் ஹைரைஸ் பில்டிங் எல்லாம் பாரு எப்படி இருக்குன்னு.
குபேர.
ஆறு மணிக்கு இந்த சிவாஜி பார்க்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஹைரைஸ் பில்டிங் வியூ எல்லாம் சூப்பராக இருக்குது. நாளைலேருந்து வருவோமா நம்மளாம் இங்கே விளாடுறதுக்கு? மார்னிங் ஆறு மணி எழுந்துருச்சு. ஏன்டா சூப்பராக இருக்கேன்டா. அப்படியே இந்த கிரவுண்டை சுற்றி ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சு பாரு, ஒரு உடம்பு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இவரை யாருக்காவது அடையாளம் தெரியுதா? தெரில, இப்போ தெரியும். கிரிக்கெட் டோரோ டொரோனாச்சாரியா அச்ரேகர் சார். இவர் தான் நம்ம சச்சின் டெண்டுல்கருக்கு இந்த சிவாஜி கிரவுண்டில் கோச்சிங் கொடுத்தவர். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று, நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று. தலைவன் சச்சின் டெண்டுல்கர் விளையாடின கிரவுண்டையும் பார்த்தாச்சு, சிவாஜி கிரவுண்டு. ஆல்மோஸ்ட் நம்ம விளாக் முடிஞ்சிச்சு. ஏனி வீட்டுக்கு போகலாம். Tata bye, see later.